sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலில் பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி. பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களில் நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டோம், துவங்க மாட்டோம். ஆனால் அந்த அஷ்டமி திதிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் கிருஷ்ண பரமாத்மா இந்த நாளில் அவதரிச்சிருக்கார். அந்த நாள் தான் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண பரமாத்மாவால் ஆகாத காரியம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாதுங்க. அவரை வேண்டிக்கிட்டால் போதும், எதுவுமே நடக்காது, இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கூட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப இலகுவாக ஈஸியாக நடக்கும். அதுக்கு உங்களுடைய உண்மையான பக்தி மட்டும்தான் தேவை. இந்த வருடம் கோகுலாஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/8/2024 திங்கட்கிழமை. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் கிருஷ்ண பரமாத்மா அவதரிச்சார். அஷ்டமி திதி காலையில் 9:15க்கே ஆரம்பிச்சிருது. ஆனால் ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்றது இரவு 9 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே வழிபடுறது அப்படின்றது உங்களுக்கு அதிகபட்ச பலன் கொடுக்கும். எப்படி வழிபடலாம்? முக்கியமாக பண்ண வேண்டியது அப்படின்னா பச்சரிசி மாவு எடுத்து தண்ணீர் ஊற்றி கலந்துக்கோங்க. அதில் உங்கள் வீட்டு வாசலில் இருந்து உங்களுடைய பூஜை ரூம் வரைக்குமே கிருஷ்ணருடைய பாதத்தை வரைங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கோகுலாஷ்டமிக்கு நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான முதல் காரியமே இதுதான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் படம் அப்படி இல்லைன்னா சிலை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு துளசி மாலை சாற்றுங்க. அவருக்கு முக்கியமான நெய்வேத்தியங்கள் படைக்க வேண்டியது என்ன அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா பால், பால் சார்ந்த பொருட்கள் எல்லாமே படைக்கலாம். பால், தயிர், முக்கியமாக வெண்ணெய், இது வச்சே ஆகணுங்க. அதுக்கப்புறமா அவல், சீடை, முறுக்கு, இந்த மாதிரியான கண்ணனுக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் படைங்க. கல்கண்டு வச்சுக்கோங்க. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய என்ன வேண்டுதலோ அதை சொல்லி நீங்கள் வழிபடுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன கோரிக்கை கேட்டாலும் அதை தந்தே தீருவார் கிருஷ்ண பரமாத்மா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.